பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற வார்த்தை சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின் அடிப்படையில விடுதலை கொடுப்பதற்காக வெளிப்படும் தேவன். இன்னைக்கு அநேகருடைய வாழ்வில விடுதலை இல்லாதபடிக்கு காத்து கொண்டிருக்கிறவர்கள் அநேகர். ஆகவே இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த விடுதலையை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். எதிலெல்லாம் அவர் விடுதலை கொடுக்க போகிறார் என்று சொல்லி மூன்று காரியங்களை நாம் தியானித்து அந்த விடுதலை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற வேத வசனத்தின்படி நாம் நடந்து அந்த விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். முதலாவது சங்கீதம் அறுபத்தி எட்டு ஆறின் அடிப்படையில் கட்டுகளில் இருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்க போகிறார். என்ன விதமான கட்டு என்று சொல்லி பார்க்கும் பொழுது யோபு பதினாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின் அடிப்படையில் மீறுதல் என்னும் கட்டு. இதில் நம்முடைய பாவம், அக்கிரமம், நம்முடைய கோபம், அது ஒருவேளை இருதயத்தில் இருக்கிற கசப்புகள், இரு விதமான மனதை உடைய வாழ்க்கை, இப்படிப்பட்ட கட்டுகளில் இருந்து தேவன் நமக்கு விடுதலை கொடுக்க போகிறார். ரெண்டாவதாக உபத்திரவம் என்னும் கட்டு. அது யோபு முப்பத்தி ஆறு எட்டாம் வசனத்தின் அடிப்படையில உபத்திரவம் என்பது பலவீனத்தை குறிக்கும், வெறுமையான ஒரு வாழ்க்கை, பாடு நிறைந்த ஒரு வாழ்க்கையிலிருந்து தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். இதுதான் கட்டுகளில் இருந்து விடுதலை. இரண்டாவதாக சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி நான்காம் வசனத்தின் அடிப்படையிலே சத்துருவின் கையிலிருந்து விடுதலை. சத்துருடைய கையிலிருந்து விடுதலை எப்படி கிடைக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் சத்துருடைய கையிலிருந்து நம்மளை விடுவிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பதை குறித்து இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படியெல்லாம் மாறும் என்று சொன்னால், சங்கீதம் நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தினுடைய பின்பகுதியின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்வில் இருந்த துக்கம் எல்லாம் மாறும். எப்பொழுது ஒரு மனுஷனுடைய வாழ்வில சத்துருவின் கையில் அகப்பட்டு இருக்கிறானோ அப்பொழுது அவன் வாழ்க்கை துக்கம் நிறைந்ததா இருக்கும். அந்த துக்கத்தை ஆண்டவர் மாற்றுவார். இரண்டாவது உபாகமம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது எங்கெல்லாம் சத்துரு ஒரு மனுஷனை ஆளுகை செய்கிறானோ அவனுடைய வாழ்வில பயம் இருக்கும். அப்போ அந்த பயத்தை நீக்கும் பொழுது தேவன் இந்த விடுதலை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளில நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏனென்று சொன்னால், சத்துருவினுடைய கையிலிருந்து ஒரு மனுஷன் தன்னுடைய பலத்தினால விடுதலை அடைய முடியாது. இன்னொரு காரியத்தை பார்க்கும்போது நாமே அவன் கையில நம்ம ஒப்பு கொடுத்து அந்த பாவத்துக்கு இடம் கொடுத்ததுனால அவன் நம்மை ஆளுகை செய்கிறான். ஆகவேதான் இந்த விடுதலையை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு கொடுக்க முடியும். ஆகவே இதிலிருந்தும் ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். மூன்றாவதாக ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின் அடிப்படையில சிறையிருப்பில் உள்ளவர்களுக்கு விடுதலை. சிறையிருப்பில் உள்ளவர்களுக்கு விடுதலைன்னா எப்படி நம்முடைய வாழ்க்கை மாறும் என்று சொன்னால், முதலாவது எரேமியா இருபத்தி ஒன்பது பதினான்கு, அதே போல எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின் அடிப்படையிலே நாம் தள்ளப்பட்டு இருந்த நம்மை அல்லது தேவனை விட்டு நாம் தூரமாய் இருந்த நம்மை மீண்டும் தேவனிடத்தில் வருவதற்கு ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுப்பது தான் இந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலை கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். அப்போ முதலாவது நம்முடைய வாழ்வில சிறையிருப்பு மாறுது என்று சொன்னால் நம்மோடு அல்லது நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு மீண்டும் துளிர்விடும் என்பதை இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதே போல ரெண்டாவது என்ன காரியம் சிறையிருப்பிலிருந்து விடுதலை என்று சொன்னால், ரெண்டாவது என்ன நன்மை என்று சொன்னால், செப்பனியா மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம், ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தின் அடிப்படையில நம்மை தேடி உயர்வும் நன்மையும் நமக்கு வரும். ஒருவேளை நன்மை வருது, கொத்தலான பையில போட்டது போல உங்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்களுடைய நன்மை கனிகளை புசிப்பீர்கள் என்று ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது. உங்களுடைய கையின் பிரயாசத்தை உங்களுக்கு தேவன் ஆசீர்வதித்து கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாளிலும் ஆண்டவர் வாக்கு தத்தமாக இந்த விடுதலையை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலும் நம்மோடு கூட பேசுகிறார். அப்போ மூன்று விதமான கட்டுகள் இருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். முதலாவது கட்டுகளில் இருந்து விடுதலை, ரெண்டாவது சத்ருவின் கையிலிருந்து விடுதலை, மூன்றாவது சிறையிருப்பில் இருந்து விடுதலை. அப்போ இந்த விடுதலை பெறுவதற்கு நாம என்ன செய்யணும்? ஆண்டவர் இந்த மாதத்துல கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். நாம் அந்த விடுதலை பெறுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, முதலாவது நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தின் அடிப்படையில அவரை நோக்கி கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும்னு சொன்னால் மனம் திரும்பி அவரை நோக்கி கூப்பிடணும். மனம் திரும்பி தான் நான் அவரோட கூ அவரை நோக்கி என்ன செய்யணுமா, நான் கூப்பிடணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா இன்னைக்கு விடுதலை வேணும்னா உடனே ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறோம். ஆனா மனம் திரும்புதல் என்னிடத்தில் இருக்கா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா மனம் திரும்புவது நம்முடைய வேலை, விடுதலை கொடுப்பது தேவனுடைய வேலை. நம் மனம் திரும்பாம விடுதலை எதிர்பார்க்கும் பொழுது அதுதான் நம்முடைய வாழ்வில அந்த விடுதலைக்கு கால தாமதமாகி கொண்டிருக்கிறதை இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தின் அடிப்படையில நமக்கு விடுதலை வேண்டுமானால் நாம பிறரை குற்றவாளியாய் தீர்க்கக்கூடாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு விடுதலை வேணுமா நீங்க மத்தவங்களை விடுதலை பண்ணுங்க, யாரையும் நீங்க குற்றவாளியா தீர்க்காதீங்க. ஏன்னா நம்ம எப்பொழுது நம்ம குற்றவாளியா பிறரை தீர்க்கிறோமோ அப்பொழுதே நாம நியாயாதிபதியாய் மாறிவிடுகிறோம். நியாயம் தீர்க்கிறது கர்த்தருடைய வேலை, அவர் பார்த்து கொள்வார். நீங்க ஒரு தீர்மானமா எடுத்து யாரையும் நான் குற்றப்படுத்த மாட்டேன் என்கிறதுல ஒரு வைராக்கியமா நீங்க இருப்பாயானால், நாம் இருப்போமானால் கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்வில விடுதலை கொடுப்பார். கடைசியாக மூன்றாவதாக நாம் விடுதலை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு மற்றும் ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழாம் வசனம், இப்படிப்பட்ட வசனத்தின் அடிப்படையில ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற மூன்றாவது காரியம் என்னென்று சொன்னால், சத்தியத்துல நடக்கணும்.
அதாவது ஆவியானவர் மூலம் சத்தியத்தில் நடக்கும்போது அந்த வழி தேவனை பிரியப்படுத்துவதால் இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு விடுதலை கிடைக்கும். அப்போ வேத வசனத்தின் படி நடப்பது நம்முடைய வாழ்வில மிக மிக முக்கியம். வேத வசனத்தின்படி நாம் நடக்கும் போதுதான் நம்முடைய வாழ்வில விடுதலை உண்டு. அப்போ விடுதலை பெறுவதற்கு மூன்று முக்கியமான காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். முதலாவது மனம் திரும்புதல் அவசியம். ரெண்டாவது நான் யாரையும் குற்றப்படுத்தக்கூடாது. மூன்றாவது வேத வசனத்தின்படி, அதுவும் ஆவியானவர் மூலம் நான் வேத வசனப்படி நடக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்வில விடுதலை உண்டு. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு வேதத்தின்படி அநேகர் நடக்கிறாங்க, ஆனா சுய பலத்தினால நடக்கிறாங்களே தவிர ஆவியானவர் நடத்துறபடி இல்லை. ஆவியானவர்படி ஆவியானவர் சொன்னபடி ஒரு மனுஷன் நடக்கும் பொழுதுதான் அந்த விடுதலையை அவன் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு பேசின வார்த்தையை நினைத்து ஆண்டவர் இந்த மாதத்துல விடுதலை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். அதை நாம் என்னென்ன விடுதலை என்பதையும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்துட்டார். அந்த விடுதலை பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணுங்கிறதையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்முடைய கரத்துல தான் இருக்கிறது விடுதலை பெறுவதற்கு. ஆகவே தேவன் சொன்னபடி நடப்போம். விடுதலையை இந்த மாதத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.